இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் எல்லாரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான் அதுவும் குறிப்பாக பெண்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற பிறப்பிறப்போட சேர்ந்து ஒரு முக்கியமான ஒன்று ஒரு விஷயம் வரும் அதை தான் எல்லோரும் எதிர்பார்த்துட்ருப்பீங்க அது என்ன அப்படின்னா அச்சயத்தை என்ன பண்ணுவோன்னா நம்ம உங்களுக்கு நம்ம கோயிலுக்கு வர்ற எல்லாருக்கும் இலவசம் என்றைக்கு இலவசமாக தரோம் தான் விஷயம் நீங்கள் நகை வாங்கினதை விட பல மடங்கு ஐஸ்வர்யம் நீங்கள் பொருள் வாங்கிறத விட பல மடங்கு ஐஸ்வர்யம் நம்மளுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்துக்கக்கூடிய தீர்த்து கொடுக்கக்கூடிய மொத்த விஷயமோ இந்த மீட்டுக்குள்ளே வரக்கூடியது என்னென்னலாம் வரணுமோ அதை எல்லாமே நான் இதுக்குள்ளே அடைக்கிருக்கேன் எதெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு வாங்கின்னு வரணும் நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும் நகைங்கிறது நான் இப்போவும் சொல்கிறேன் அதுவும் பல பேர் கடன் வாங்கி நகை வாங்குவீங்க அன்னைக்கு அப்படிலாம் செஞ்சால் எந்த பலனும் கிடையாது அதனால் இதை வாங்கிக்கிங்க இதுக்கு காசுக்கு கிடையாது இலவசமாக நீ வாழ்க நகம் தேவியே நமோ நம வாழ்க நலம் பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள் நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள் ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் எல்லாரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான் அதுவும் குறிப்பாக பெண்கள் இருக்கிற ஒரு விஷயம் என்ன எதிர்பார்த்துக்கிட்டுருப்பீங்க அப்படின்னா தமிழ் வருடப்பிறப்பு எப்போ வரும் தமிழ் பிறப்பு எப்போ வரும்னு பார்ப்பாங்க அந்த தமிழ் வருட பிறப்போடு சேர்ந்து ஒரு முக்கியமான ஒன்று ஒரு விஷயம் வரும் அதை தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்ருப்பீங்க அது என்ன அப்படின்னா அட்சய திருதியை அப்படின்ற ஒரு அற்புதமான நாளை எதிர்பார்த்து தான் காத்திருப்பீங்க அட்சய திருதிதி எல்லாருக்கும் தெரியும் அன்னைக்கு என்ன விசேஷங்கிறது எல்லாருக்கும் தெரியும் என்ன விசேஷம்னா அன்னைக்கு நகை வாங்கினால் சிறப்பு வளர்ச்சியை கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை அந்த நம்பிக்கைக்குரிய ஒரு நாள் தான் அந்த திதிங்கிற ஒரு அற்புதமான நாள் இந்த வருஷம் அந்த திதி நாள் எப்போ வருது அப்படின்னா அதாவது முப்பதாம் தேதி ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வருது ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு தான் அக்ஷய திதி வருது அந்த நாளுக்கு நகை வாங்கினால் பெரிய சிறப்புன்னு எல்லாரும் காத்திருப்போம் இல்லையா அந்த நாளில் நாம் வேறு ஒரு விஷயம் செய்தால் இன்னும் சிறப்பு அப்படிங்கிறத நான் கொண்டு வந்திருக்கேன் ஏன்னா இந்த நகை வாங்குதல் அப்படிங்கிறது எல்லாராலேயும் முடிகிற ஒரு காரியம் இல்லை ஏன்னா ஒரு சில பேர் வாங்கிடுறாங்க சில பேர் கடன் பெட்டாவது வாங்குகிறாங்க சில பேர் இருக்கிறத வச்சு வாங்கிக்கிறாங்க பல பேர் வாங்குகிற நிலைமையில் இருக்க மாட்டாங்க சரி இப்போ எல்லாருக்கும் பொதுவாக ஒரு விஷயம் இருந்தால் நல்லாயிருக்கும் அதாவது கஷ்டப்படுறவங்களாக இருந்தாலும் சரி வசதியானவர்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் ஒரு விஷயம் பொதுவாக இருந்தால் எல்லாேருக்கும் பலனை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய இங்கே காமக்கிய ஆலயத்தில் ஒரு விஷயம் செய்கிறதா திட்டமிட்டுருக்கோம் என்ன செய்யறோம் அப்படிங்கிறது தான் அதாவது ஸ்ரீ காமாக்கியா குபேரம் முடிச்சு அப்படின்னு ஒரு அற்புதமான பொக்கிஷ பொருள் ஒன்று கொடுக்க போகிறோம் காமாக்கியா குபேர முடிச்சு அப்படின்னு கொடுக்கலான்ட்டு எல்லாருக்கும் திட்டமிட்டுருக்கோம் அது எப்படி இருக்கும்னா இதுதான் இதுதான் காமாக்கியா குபேரம் முடிச்சு பார்த்துக்கலாம் இது மாதிரி எல்லாருக்குமே இன்னம்ம ஆலயத்துக்கு வரக்கூடிய அனைவருக்கும் இலவசமாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு அந்த முடிச்சுக்குள்ளே இருக்குது ஐஸ்வர்யமாக இருக்குது பொக்கிஷோன்னு சொல்கிறோமே அப்படின்னா என்ன இருக்குங்கிறத நான் சொல்கிறேன் அதில் அந்த குபேர முடிச்சில் இருக்கக்கூடிய விஷயங்கள் லக்ஷ்மி குபேர காயின் எல்லாரும் பார்த்துருப்பீங்க இல்லையா சின்னதாக லக்ஷ்மி குபேர காயின் இருக்கும் அது உள்ளே வச்சிருக்கிறோம் நம்ம அதுக்கடுத்து தான் யோக ரத்தினம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ரத்தினம் உள்ளே இருக்கும் எதோ அந்த குபேர முடிச்சுக்குள்ள அது இருக்கும் அது போக கோமதி சக்கரம் எல்லாருக்குமே தெரியும் கோமதி சக்கரம் அதோடைய பயன்பாடுகள் என்னன்ட்டு அது வச்சுருக்குறோம் பஞ்சலோகம் ரொம்ப முக்கியமானது பஞ்சலோகம் அடுத்தது நவரத்தினம் நவரத்தினம்னாலுமே இது நவரத்தனம் மோதிரம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா அந்த நவரத்தினம் அதுவும் இருக்கும் தாமரை மணி அது அதை பற்றின உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஸ்பைரட் ஸ்டோன் அதாவது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் இருக்குது ஸ்பைரட் ஸ்டோனுன்னு வாங்க நெட்டில் போட்டு பாருங்கள் வரும் அதுவும் அதில் இருக்குது காரிய சித்தி யந்திரம் காரிய சித்தி யந்திரம் அதுவும் வந்து உங்களுக்கு இருக்கும் காட்டுறேன் என்ன பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அடுத்ததாக பிரம்மதானியம் பிரம்ம என்ன நான் நிறைய வீடியோவில் பேசியிருக்கேன் பிரம்ம தானியம்னா என்னன்னு க உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் எல்லாருக்கும் தெரியும் பிரம்ம தானியத்தை இது உள்ளே வச்சுருக்கிறேன் பிரம்ம தானியம்னா என்னென்னு பல வீடியோவில் நான் பேசியிருக்கேன் வெளி வீடியோக்களை இருக்காது அது என்னதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம் அது இருக்குது இதில் சரிங்களா அதுக்கப்புறம் ஏலக்கா ஈர்த்து கொடுக்கக்கூடிய வசிய சக்தியுடையது ஏலக்கா அது இருக்குது குன் குன்றின் மணி அதாவது குன்றி மணின்னு ஒரு மணி இருக்குது தெரியும் இல்லையா இந்த பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவாங்க எல்லாருக்கும் எல்லாரும் பொதுவாக பண்ணுவோம்னா அந்த விநாயகர் சக்திக்கு பிள்ளையார் வாங்கினோம்னா அதில் வச்சுருப்பாங்க அந்த குன்றின் மணின்றது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் எளிமையானது ஆனால் சக்தி வாய்ந்தது நகைக்கும் நகை இருக்கில்ல தங்க நகைக்கும் அதுக்கும் தொடர்புகள் இருக்குது யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் அதுவும் அது உள்ளே வச்சுருக்குறோம் லக்ஷ்மி சோழி சோழியை பற்றி தெரியும் சோழி வந்து லக்ஷ்மி சோழி இது உள்ளே இருக்குது அடுத்தது கஸ்தூரி மஞ்சள் ஐஸ்வர்யத்துக்கு இந்திராணி வாசனை வஸ்திரம் அதாவது வாசனை இல்லைன்னா அந்த இடத்துல சுபம் கம்மின்னு சொல்லுவோம் ஒரு பூ கூட வாசனையான பூவை தான் நம்ம சுவாமிக்கு போனோம் வாசனை எங்கே இருக்குதோ அங்கே சிறப்பு நான் வாசனை பற்றி நிறைய வீடியோ போட்டுவிட்டேன் அதனால் இந்திராணி வாசனை வஸ் வஸ்திரம்ன்றது இது உள்ளே வச்சிருக்கிறோம் நம்ம பச்சை கற்பூரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும் இன்றைக்கும் திருப்பதி பெருமாளுக்கு இந்த தாடையில் வைக்கிறதா சொல்லி ஒரு ஒரு நம்பிக்கை ஒரு வரலாற்று கதையை வச்சுருக்காங்க அதுக்கு ஓகே அடுத்தது அதிமதுரம் அதுன்னு என்ன தெரியும் இல்லையா அதிமதுரம் சுக்கரனுக்கு உண்டான வஸ்து அது சுக்கரனை யாருன்னு தெரியும் பணம் பொருள் சுகபோகமாக வாழிறதுக்கு தான் அந்த சுக்கரனுக்கான அதிமதுரம் உள்ளே இருக்குது அப்புறம் ஒரு ரூபாய் காயின் இங்கே பூஜை பண்ணுறோம் இல்லையா நம்ம தனம் தன பூஜை தன பூஜை பண்ணி அந்த காயின் அதுவும் இது உள்ள ஒரு ரூபா காயின் ஒன்று வச்சுருக்குறோம் பட்டு வஸ்திரம் இருக்குது வஸ்திரத்தில் பட்டு வஸ்திரம் ஐஸ்வர்யமாக இருக்கிறதுக்கு அது வச்சுருக்குறோம் நெல்லிச்சக்கை ஆயில் ஆரோக்கியத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது நெல்லிச்சக்கை இருக்குது அதை தாண்டி அதுக்கு அடுத்ததாக திருதி மந்திரம் அது தான் தனியாக காட்டுறேன் மொத்தம் இருபத்தி ஓர் விஷயம் இருக்குது மொத்தம் இருபத்தி ஒன்று இது தான் இந்த முடிச்சு இருபத்தி ஓர் விஷயம் இருக்குது அக்ஷயத்திருதி இது வந்து இந்த இதை வச்சு நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு இதுவும் இந்த பேப்பரும் தரோம் இந்த பேப்பரை நம்ம கொடுத்துருவோம் இதோடையே சேர்ந்து இதில் என்ன இருக்கும் அப்படின்னா பூஜை எப்படி செய்யணும் இதை வச்சு வீட்டில் எப்படி பூஜை செய்யணுன்றதை சொல்லியிருக்கேன் அப்புறம் வந்து மந்திரம் என்ன மந்திரத்தை சொன்னால் சிறப்பு எளிமையான மந்திரம் கஷ்டம்லாம் கிடையாது ரொம்ப ஈஸியான மந்திரம்தான் ரொம்ப வாயில் நுழையாதது அப்படிலாம் கிடையாது ஆனால் இந்த மந்திரத்திலே அவ்வளோ ஒரு வேல்யூவான ஒரு விஷயம் இருக்குது அது காமாக்கியாதேவின் மூல மந்திரம் அந்த மந்திரமும் இதில் வச்சுருக்குறோம் இப்போது என்னென்ன இருக்குன்றத சொல்லிட்டோம் இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கேன் இதை என்ன பண்ணுவோன்னா நம்ம இ உங்களுக்கு நம்ம கோயிலுக்கு வர்ற எல்லாருக்கும் இலவசம் என்னைக்கு இலவசமாக தரோம் இதுதான் விஷயம் எல்லா நாளும் கிடையாது அதாவது திதி உங்களுக்கு முப்பது முப்பதாம் தேதி ஆமாம் ஆ முப்பதாம் தேதி நாலாவது மாதம் ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு தான் திதி நாம் இதை பூஜை பண்ணி என்றைக்கு தரோம் அப்படின்னா முன்னாடியே கொடுத்துட்றோம் ஒரு மாதம் முன்னாடி உங்ககிட்ட கொடுத்துட போகிறோம் அப்போ தான் நீங்கள் அன்னைக்கு தீதி அன்னைக்கு இதை வச்சு நீங்கள் வீட்டில் பூஜை பண்ண முடியும் அது என்றைக்கு தரோம்னா இதே தான் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை முப்பதாம் அதே முப்பதாம் தேதி தான் இதுவும் சரியாக ஒரு மாதம் முன்னாடி மூணாவது மாதம் அதாவது மார்ச் முப்பது மார்ச் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இங்கே பூஜை ஆரம்பிக்கிறோம் ஒம்போது மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டு மணிக்கு முடிச்சிடுவோம் முடிச்சுட்டு அப்படியே எல்லாரும் ஆளு கொண்டு வாங்கிட்டு போயிடலாம் இந்த வீட்டில் என்ன பண்ணணும்னா இதை பாருங்க இந்த எந்திரம் சித்தி யந்திரத்தை வச்சு இதுக்கு மேலே இந்த இந்த மூட்டை எப்படி வச்சுக்கணும் நீங்கள் வச்சுட்டு அந்த மந்திரம் சொல்லியிருக்கேன் இல்லையா இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அக்ஷயத்தீதி அன்னைக்கு பூஜை பண்ணணும் நான் பண்ணுறது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை பண்ணிவிடுவேன் அன்னைக்கு பண்ணி எல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பேன் அன்னைக்கு ஒரே நாள் தான் பூஜை அன்றைக்கி ஒரே நாள் மட்டும்தான் இங்கே நீங்கள் வர்றவங்களுக்கு நம்ம தரோம் வாங்கிக்கலாம் எத்தனை வேணாலும் முன்பதிவு செய்துக்கலாம் இல்லைனாலும் அன்னைக்கு வந்து வாங்கிட்டு போகலாம் இப்படி இருக்கும் இதில் என்னென்னலாம் போட்டுருக்குறோங்கிறத உங்களுக்கு நான் விவரமாக சொல்லியாச்சு பூஜைக்கு வந்து அந்த பூஜையிலையும் கலந்துக்கிட்டு தீதி பூஜையில் கலந்துக்கிட்டு நீங்கள் எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் இது என்ன அப்படின்னா காமாக்கியா குபேரம் முடிச்சுன்னு பேர் இதுக்கு பேர் இது வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ நான் மேற்கொண்டு உங்களுக்கு சொல்கிறேன் இது வீட்டில் இருந்தால் இப்போ இதில் இருபத்தி ஓரு பொருள் நான் தரேன் உங்களுக்கு எல்லாமே கடாட்சம் ஐஸ்வர்யம் யோகம் அத்தனையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மூட்டைக்குள்ளே இவ்வளோ வச்சுருக்குறோம் இதை ஏங்கிட்டே இருந்து முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மார்ச் முப்பது வந்து இங்கே பூஜையில் கலந்துக்குன்னு நீங்கள் வாங்கிக்கலாம் அந்த டைமில் வாங்க பூஜை பண்ணி கொடுத்துருவோம் நீங்கள் வாங்கிக்கலாம் மற்ற நாட்கள்லேயும் மற்ற நேரங்கள்லேயும் கிடையாது அன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டுமே உங்களுக்கு எல்லாேருக்கும் இங்கே வந்து வாங்கிட்டு போயிடலாம் வாங்கிட்டு போய் இதை என்ன பண்ணுங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க அக்ஷய தீதி அன்னைக்கு இதை எடுத்து பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிடுங்க இதில் விவரமாக நான் கொடுத்துருக்குறேன் எப்படி இந்த பூஜையை பண்ணணும் இந்த இந்த நோட்டீஸும் உங்கள் கையில் அன்னைக்கு கொடுத்துருவேன் நான் பூஜை பண்ணிங்கன்னா நீங்கள் நகை வாங்கினதை விட பல மடங்கு ஐஸ்வர்யம் நீங்கள் பொருள் வாங்கிறத விட பல மடங்கு ஐஸ்வர்யம் நம்மளுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்துக்கக்கூடிய தீர்த்து கொடுக்கக்கூடிய மொத்த விஷயமும் இந்த முடிச்சில் இருக்குது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்குற அளவுக்கு இதில் நம்ம பூஜை பண்ணி வச்சுருக்குறோம் அவ்வளோ உயர் ரகமான பொருட்கள் இதோடைய விலைன்னு நம்ம பார்த்தோம்னா இதை வந்து இப்போ நம்ம வந்து நம்ம இது இலவசம்தான் நம்ம எல்லாருக்குமே நம்ம இலவசமாக தான் தரோம் என்னைக்கு முப்பது மார்ச் முப்பது அன்னிக்கு காலையில் ஒன்பதுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே அந்த பூஜை நடக்கும் அன்னைக்கு வந்து வாங்கிட்டு போயிடலாம் இலவசம்தான் எல்லாருக்கும் இதோடைய விலை நம்ம விற்கிறோன்னு பார்த்தோம்னா விற்கல இலவசமாக தான் நம்ம தரப்போகிறோம் எல்லாருக்கும் இங்கே வர்ற எல்லாருக்கும் நம்ம காமக்கிய ஆலயத்தில் வரக்கூடிய எல்லாருக்கும் இலவசமாக தரோம் விற்கிறோம் அப்படின்னா இதோடைய குறைந்தபட்ச விலை ரொம்ப வேண்டாம் மூவாயிரத்து ஐநூறுரூவா ஆகுது குறைந்தபட்சமாக விற்கணும்னா ஐயாயிரரூவா வரைக்கும் கொடுக்கலாம் நம்ம இதை குறைந்தபட்சம் ஒரு இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வருது ஆனால் இலவசம்தான் எதுவுமே காசு கிடையாது அன்றைக்கி வந்து வாங்கிக்கிங்க பலாபலன்கள் கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது அதாவது அக்ஷய திருதிய அன்னைக்கு என்ன வாங்கணும்னு நான் ஒரு எட்டு வருஷமாக வீடியோ போட்டுன்னு இருக்கிறேன் நகை வாங்குறதுங்கிறது உங்கள் சௌகரியம் அதை தாண்டி எதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தால் நம்ம வீடு சுபிட்சமாக இருக்கும் நகைங்கிறது அப்புறம் அன்னைக்கு திருதியை அன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்தால் சுபிச்சம்ங்கிறத பற்றி நான் பல வீடியோ போட்டேன் அதனால இதுலயே நான் சொல்லி இதை வந்து நான் பெருசாக்க விரும்பலை வீட்டுக்குள்ளே வரக்கூடியது என்னென்னலாம் வரணுமோ அதை எல்லாமே நான் இதுக்குள்ளே அடைக்கிருக்கேன் எதெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு வாங்கின்னு வரணும் நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும் நகைங்கிறது நான் இப்போவும் சொல்கிறேன் அந்த பிரச்சனைக்குள்ளே நான் வரல அது ஒன்றும் பெரிய வளர்ச்சின்னு சொல்ல முடியாது அதுவும் பல பேர் கடன் வாங்கி நகை வாங்குவீங்க அன்னைக்கு அப்படிலாம் செஞ்சால் எந்த பலனும் கிடையாது அதனால் இதை வாங்கிக்கங்க இதுக்கு காசுக்கு கிடையாது இலவசமாக நீங்கள் மார்ச் முப்பது வாங்கிக்கங்க ஏப்ரல் முப்பதுக்கு வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க ஒரு மாதம் டைம் இருக்குது நான் முன்னாடியே கொடுத்துட்றேன் ஏன் முன்னாடியே கொடுத்துட்றேன்னா நெருக்கத்தில் நிறைய பேர் கொடுக்குறது கஷ்டமாக இருக்கும் அவங்க வர்றதுக்கு போகிறது கஷ்டமாகிடும் அதனால் ஒரு மாதம் முன்னாடியே இதை உங்களுக்கு நம்ம இங்கே எங்கள் சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பணங்காட்டு பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது இங்கே தான் நம்ம காமாக்கியா ஆலயம் காமாக்கியா ருத்ரபடம் வச்சுருக்கிறேன் நிறைய பேருக்கு தெரியும் இங்கே வந்தவங்களுக்குலாம் தெரியும் இங்கே வந்து மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பது மணியில் இருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் இங்கே பூஜை இருக்கும் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு இந்த காமாக்கிய தேவி குபேரம் முடிச்ச வாங்கி போய் வீட்டில் வச்சுக்கிங்க அக்ஷயத்தீதி பூஜை பண்ணுறதுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கறதுக்கு வச்சுக்கோங்க நல்ல பலனை கொடுக்கும் நல்ல யோகத்தை கொடுக்கும் அத்தனை விதமான பலாபலன்களும் கிடைக்கும் இது ஓகே இப்போது வழக்கமானது தான் நான் வெளியூரில் இருக்கேன் என்னால் வர முடியாது எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் சொந்தக்கார யாரையாவது அனுப்பி வாங்கிக்க இதுதான் நம்ம கோயிலில் இது இலவசம் தரம் யாரையாவது அனுப்பி வாங்கி எதுவுமே எனக்கு பண்ண முடியல எனக்கு இந்த குபேரம் முடிச்சு வேணும் அப்படின்னா நான் இதில் ஒரு கொரியர் நம்பர் போட்டுறேன் தான் ஏற்கனவே கூட நீங்கள் அந்த கல்வி மகா தாயத்து வாங்கியிருப்பீங்க அதுக்கு முன்னாடி அந்த கும்பமேளா பிரசாதம் வாங்கியிருப்பீங்க அதுக்கு முன்னாடி வந்து அந்த இதெல்லாம் கொடுத்தோம் இல்லையா அப்போல்லாம் எல்லாம் வாங்கி அதே மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம் இதை தமிழ்நாட்டுக்குள்ளனா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறுவா கேட்பாங்க தமிழ்நாட்டை தாண்டி தாண்டினா இந்தியாக்குள்ளே தான் வெளிநாடு கிடையாது தமிழ்நாட்டை தாண்டி பெங்களூர் மாதிரி இடங்கள் கல்கட்டா மாதிரி இடங்கள் கேட்குறாங்க இல்லையா அவங்களுக்குலாம் இதை வந்து ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க நம்ம கொரியருடைய கம்பெனிக்கு சொன்னோம்னா அந்த நம்பரை போடுறோம் உங்களுக்கு அப்படி தேவைன்னா நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம் நானூறுரூவா ஐநூறுரூவா நானூறுரூவாங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே முந்நூற்றம்பது நானூறு கேட்பாங்க கண்டிப்பாக ஏன்னா இந்த வாட்டி மாற்றிருக்காங்க எல்லாம் தமிழ்நாட்டை தாண்டினா ஐநூறுரூவா கேட்பாங்க உங்களுக்கு பரவாயில்லன்னா வாங்கிக்கோங்க ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் சொல்கிறேன் மார்ச் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரையும் நம்ம கோயிலில் இதுக்கான பூஜை ஹோமங்கள் நடக்குது அதில் கலந்துக்கிட்டு அதை வாங்கிக்கிங்க காசே கிடையாது முழுக்க முழுக்க இலவசம்தான் ஒரு ரூபா கூட கிடையாது வந்து கலந்துக்கிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருங்க ஆனால் கொரியர் வழியாக வரும்போது அது எனக்கு அது இதில் இல்லை யாராவது சொந்தக்கார கூட நீங்கள் அனுப்பிச்சு வாங்கிக்கிங்க வழி இல்லைங்கிறவங்க மட்டும் கண்டிப்பாக நானூறு டு ஐநூறுரூவா நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும் அந்த நம்பர் நான் போடுறேன் கொரியர் கம்பெனி நம்பர் போடுறேன் நீங்கள் அங்கே ஃபோன் பண்ணி பேசி பதிவு பண்ணி நீங்கள் பூஜை முடிஞ்ச அடுத்த நாளே உங்களுக்கு கொரியரில் அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்குவாங்க அவங்க ஒரு ஒரு நாலஞ்சு நாளில் வந்துடும் உங்களுக்கு இது என்றைக்கு உங்கள் கைக்கு தேவைன்னா திதிக்கு தான் தேவை அதனால் முப்பது நாள் நேரம் நிறைய இருக்குது அதனால் அதுக்கு முன்னாடியே புக் பண்ணி வைங்க ஏன்னா இது ஒரு லிமிட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்ம பண்ணியிருக்கோம் நிறைய பண்ண முடியும்னா விலை அதிகம் இது அதனால் நிறைய நம்ம பண்ண முடியல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் பண்ணியிருக்கிறோம் யார் யார் அவசியமோ நேரில் வரவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் கொரியரில் வேணுங்கிறவங்க முன்பதிவு பண்ணி வச்சுக்கோங்க என்னால் நேராக வர முடியாது எனக்கு முன்னாடியே பதிவு பண்ணி வச்சுட்டு நீங்கள் அன்னைக்கு பூஜை முடிஞ்சோன்னு வாங்கிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கணும் எதுவாக இருந்தாலும் முன்பதிவுகள் அவசியம் இதை நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்க அது கொரியருடைய நம்பரும் போட்டுடுறேன் அது நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அது அவங்க மூலியமாக போகிறது நம்ம கோவிலில் காமாக்கிய ஆலயம் காமாக்கிய ருத்ரபிடத்தில் இந்த காமாக்கியா குபேரம் முடித்து முழுக்க முழுக்க நம்ம இலவசமாக தரோம் இது இந்த யந்திரம் காரியசித்தி என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி கொடுக்கக்கூடிய காரிய சித்தி யந்திரம் இதில் மந்திரமும் தகவலும் இருக்குது இது எல்லாமே இங்கே இலவசமாக வாங்க வந்து வாங்கிக்கணும் நீங்கள் இது திரும்பவும் சொல்கிறேன் மார்ச் முப்பது காலையில் ஒம்பது அதாவது மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இங்கே பூஜை நடக்கும் அப்போ வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கிங்க ஏப்ரல் முப்பது உங்களுக்கு அட்சய தீதி அன்னைக்கு இதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணிங்க எதுக்காக நம்ம நிறைய டைம் வச்சுருக்கிறோம் அப்படின்னா இந்த கொரியரில் வாங்குறவங்களுக்கு சீக்கிரம் கரெக்டாக டேட்டு கிடைக்காமல் போயிடும் பத்து நாள் முன்ன ஆகும் கொரியர்காரங்களே பத்து பன்னெண்டு நாள் டைம் கேட்பாங்க அதனால் என்கிட்ட வாங்கி கொரியர் பண்ணணுன்றதுனால பத்து பதினாள் அப்போது ஆகுன்றதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ முன்னாடி இதை சொல்கிறோம் இது தேவைப்படுறவங்க முன்பதிவு அதாவது கொரியர் வழியாக தேவைப்படுறவங்க முன்பதிவு பண்ணுங்கள் நம்பர் கொடுத்துட்றோம் நேராக வர்றவங்களுக்கு பிரச்சனையே இல்லை அன்னைக்கு வந்துக்கலாம் அன்னைக்கு மார்ச் இதான் அன்னைக்கு முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முன்னாடியே இதை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு கூட நீங்கள் வந்துருங்க வந்து இதை வாங்கிக்க இதோடைய இந்த முடிச்சோடைய அற்புதங்கள் நிறைய திரும்பவும் ஒரு முறை உங்களுக்கு ஏன்னா சில பேர் கேட்காம சரியாக கேட்காம போயிருந்தாலும் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த முடிச்சுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குது இந்த முடிச்சுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குன்னா லக்ஷ்மி குபேர காயின் இருக்குது யோகரத்னம் இருக்கு கோமதி சக்கரம் இருக்குது குபேர சாவி இருக்குது குபேர சாவி அது சொல்ல வந்துட்டேன்னு நினைக்கிறேன் போன வாட்டி குபேர சாவி இருக்குது பஞ்சலோகம் இருக்குது நவரத்தனம் இருக்குது தாமரை மணி இருக்குது பைரட் ஸ்டோன் இருக்குது காரியசித்தி எந்திரம் இருக்குது பிரம்மதானியம் இருக்குது ஏலக்காய் இருக்குது குன்றின் மணி இருக்குது லக்ஷ்மி சோழி இருக்குது கஸ்தூரி மஞ்சள் இருக்குது இந்திராணி வாசனை திரைய வஸ்திரம் இருக்குது உள்ளே பச்சை கற்பூரம் இருக்குது அதிமதுரம் இருக்குது சுக்கருந்து அதிமதுரம் இருக்குது ஒரு ரூபா காயின் பூஜை பண்ண காயின் உள்ளே வச்சுருக்குறோம் பட்டு வஸ்திரம் இருக்குது நெல்லி சக்கர் இருக்குது அக்ஷய மந்திரம் இருக்குது இத்தனை பொருள் இதுக்குள்ளே இருக்குது முடிச்சில் இதை கொண்டு போய் நீங்கள் வீட்டில் வச்சு அக்ஷய தீதிக்கு இதைக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த இந்த நோட்டீஸ்ல இருக்கிற மாதிரி ஒரு எளிமையான ஒரு பூஜையை பண்ணீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கணுங்க நகை வாங்குறது பொருள் வாங்குறது போட வந்ததில்ல அப்புறம் பணம் இருக்கிறவங்க பண்ணிக்கிங்க பணம் இல்லாதவங்க கவலைப்பட தேவையில்லை இந்த குபேரம் முடிச்சு அதாவது காமாக்கியா குபேரம் முடித்த வீட்டில் வச்சிங்கன்னா அத்தனை சுபிட்சம் விலைன்னு பார்த்தா மூணாயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சபட்ச விலை ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு விலையை நம்ம நம்ம கோயிலில் அன்னைக்கு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இலவசமாக தரோம் நீங்கள் ஏப்ரல் முப்பதுக்கு வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் முன்னாடியே கொடுத்துட்றோம் கொரியரில் வேணுன்றவங்க முன்பதிவு கண்டிப்பாக அவசியம் முன்னாடியே பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு வாங்கிக்கங்க நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு முழுக்க ஃப்ரீ கொரியரில் வாங்குறவங்களுக்கு நானூறு டு ஐநூறு கண்டிப்பாக கேட்பாங்க அதெல்லாம் பார்த்துங்க வெளிநாடுகளுக்கு கிடையாது வெளிநாடுகளுக்கு அனுப்புறது இல்லை இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே இதுதான் தேவைப்பறவும் பண்ணலாம் இந்த காமாக்கியா குபேரம் முடித்து வீட்டில் இருந்தால் அத்தனை சுபிட்சங்களும் அணுகளும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும் எல்லாமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்மளை ஒரு ஆன்மீகமே நம்பிக்கை நடிப்பில்லை எப்படி ஒரு தேதிக்கு ஒரு நகை வாங்கினா சேருங்கிறது ஒரு நம்பிக்கை அதை விட பல மடங்கு நம்பிக்கை இந்த காமாக்கியா இந்த குபேர முடிச்சல இருக்குது ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய பொருட்களும் அதுலேருந்து வரக்கூடிய அந்த பவர் ஒரு சக்தி நம்ம நம்பிக்கையோடு செய்யும் போது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பிரதிபலிப்பான ஒரு விஷயம் நமக்கு நன்மையை செய்யுங்கிற ஒரு நம்பிக்கையோடு அன்றைக்கி பூஜை நடக்கும் வந்து வாங்கிங்க உங்கள் எல்லோருடைய ஆசைகளும் திரும்பியும் சொல்கிறேன் இது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா வழக்கமான அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க கொரியர் நம்பரை வந்து இதுலேயே கொடுக்குறோம் அது அங்கே கேட்டுங்க கொரியரில் வேணுன்றவங்க இங்கே கோயிலுக்கு ஃபோன் பண்ண வேணாம் கொரியர் நம்பருக்கு அங்கே ஃபோன் பண்ணி கேட்டுங்க பதிவு பண்ணிங்க நேரில் வர எல்லாருக்கும் இது இலவசம் ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்ம பண்ணியிருக்கிறோம் ஏன்னா விலை உயர்ந்த ஒரு பொருளாக இருக்கிறதுனால குறிப்பிட்ட அளவுக்கு சீக்கிரம் வெளியூர்காரங்க புக் பண்ணிங்க இதை அன்னைக்கு வர்றவங்க நேராக வந்து வாங்கிட்டு போயிடுங்க இதுதான் இப்போது உங்கள் எல்லாேருக்கும் அக்ஷய திதியோடைய முப்பதாம் தேதி நாலாவது மாதம் ஏப்ரல் முப்பதுக்கு அக்ஷய திதியோடைய வாழ்த்துக்களுடன் நம்ம காமாக்கிய ஆலயத்தில் அக்னி உதரன் சுவாமிகளாகிய நான் இந்த முடிச்ச குபேரம் முடித்த முப்பதாம் தேதி மார்ச் முப்பதுக்கு எல்லாருக்கும் இலவசமாக தரோம் நேரில் வர எல்லாரும் வாங்கிக்கலாம் ஒரு குடும்பத்துக்கு ஒன்று வழங்கப்படும் வாங்க நல்லது நடக்கட்டும் உங்கள் எல்லாருக்கும் சகல் ஐஸ்வர்யமும் உண்டாகட்டும் உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகமும் அடியன் அக்னிதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு நேரில் வரச்சி அம்மனுக்கு ஒரு ஆரத்தி பண்ணிவிட்டு இந்த குபேரம் முடித்த பவ்யமாக வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க உங்கள் எல்லாேருக்கும் நல்லது நடக்கும் அனைத்து ஐஸ்வர்யும் கிடைக்கணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன் நன்றி வணக்கம் வாழ்க காமாக்கியா ருத்ரபீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க Subscribe பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்